ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை பறவையின் அறிவுரை. இந்த தலைப்புல இருக்க போது, கோபின்னு ஒரு பள்ளி சிறுவன் அன்னைக்கு பள்ளி விடுமுறை அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு முன்புறம் இருக்கிற தோட்டத்துல இருக்க மண்ணெல்லாம் வெட்டி சரி செஞ்சு தோட்ட வேலையில ஈடுபட்டு இருக்கான். அப்படி தோட்ட வேலையில ஈடுபட்டுட்டு இருந்தவன் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பின்னாடி ஓரமா வளர்ந்துட்டு இருக்க ஒரு புளிய மரத்தோட நிழல்ல அமர்ந்துட்டு இருக்கான். அப்போ புளிய மர கிளையில கொக்கு ஒண்ணு ஒரு கிளையில இருந்து இன்னொரு கிளைக்கு தாவிக்கிட்டு இருக்கு. அப்படி தாவர கொக்கோட கூடு ஒரு இடத்துல இருக்கிறத இந்த சிறுவன் பாக்குறான். பார்த்த உடனே வேகமா மரத்துல ஏறிட்டு மரத்துல இருக்கிற அந்த கொக்கோட கூட்டை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவனுக்கு ஆவல் அதிகமாகுது. உடனே சரசரன்னு ஏறிடுறான். கூட்டுக்கு பக்கத்துலயே வந்து உட்காந்துடுறான். உடனே கொக்கு கோபியை பாத்துருது. சிறகு அடிச்சுக்கிட்டு கீழ இருந்து தாவி தாவி எப்படியாவது அவன்கிட்ட போயிடணும் அப்படிங்கிற மாதிரி நிக்கிறான். ஆனா கோபி இதை கண்டுக்காம கொக்கோட கூட்டுக்குள்ள இருக்க முட்டையையும் பாத்துறான். அவனுக்கு உடனே அந்த முட்டையை எடுக்கணுங்கிற ஆவல் வந்துட்டு தன்னோட கையை அந்த கூட்டுக்குள்ள விடுற நேரத்துல கொக்கு கோபி பக்கத்துலயே வந்து உட்காந்துட்டு, சிறுவனே, உன்னோட கையை என்னோட கூட்டுல இருந்து நீ முதல்ல எடு, எனக்கு தயவு செஞ்சு கருணை காட்டு அப்படிங்கிற மாதிரி இந்த கொக்கு சொல்லுது. கொக்கு தன்கிட்ட பேசுறத பார்த்த கோபிக்கு ரொம்பவும் வியப்பாயிருது. அது உடனே என்னதான் பேசுறது கேட்போம் அப்படின்ட்டு அந்த பையனுக்கு அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு அதை அமைதியா கவனிச்சுக்கிட்டு இருக்கான். உடனே கொக்கு, சிறுவனே, நான் என்னோட வாரிசை உருவாக்குறதுக்காக இங்க கொ முட்டையெல்லாம் ஈடு வச்சு வச்சிருக்கேன், தயவு செஞ்சு நீ அதை எதுவும் பண்ணிராத, உனக்கு அது பாவத்தை உண்டாக்கிரும், என்னோட முட்டைகளுக்கு எந்த ஒரு தீங்கையும் நீ செஞ்சிடாத, என்ன மாதிரி பறவை இனங்களை காப்பாற்ற வேண்டும் மனிதர்களான உங்களோட கடமை, இந்த சின்ன வயசுல நீ பாவத்தை சம்பாதிக்காத, பறவைகளுக்கு ஆதரவு கொடுத்தேன்னா உனக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த கொக்கு சொல்லுது. கொக்கோட பேச்சை காதுல வாங்கிட்டு இருந்த கோபி கொஞ்ச நேரம் ரொம்பவும் ஆழ்ந்த யோசனையில ஈடுபடுறான். அதுக்கப்புறம் கொக்கை பார்த்து, என்ன மன்னிச்சிரு கொக்கு, நான் உன்னோட முட்டையை ஏதோ ஒரு விளையாட்டு பொருள் நினைச்சு எடுக்க பார்த்தேன், ஆனா நீ செஞ்ச செயல்னால நான் எவ்வளவு பெரிய பாவத்துக்கு ஈடாகி இருப்பேங்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுன்னு சொல்லி கோபி சொல்றான். சிறுவனே, நீ மனசு கலங்காத, நீ ஏதோ அறியாமை காரணால்தான் செஞ்சேன்னு எனக்கும் புரியுது, உன்னை நான் மன்னிச்சிடுறேன், இனிமே நீ இந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்யாம இரு, அப்பதான் அது உனக்கு நல்லதா தரும் அப்படிங்கிற மாதிரி கொக்கு அறிவுரை சொல்லுது. கொக்கோட அறிவுரை கேட்ட சிறுவன் கோபியும் அதை ஏத்துக்கிறான். இதோட கருத்து என்னன்னா, பறவைகளை பாதுகாக்கிறது நம்மளோட கடமை அப்படிங்கிறது. இதோட இந்த கதை முடிஞ்சது. நன்றி.